குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரமம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் ஸ்ரீ ராஜகணபதி ஐயனே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரை சமேத ஸ்ரீ ஸ்ரீ அகத்தியர் ஐயா போற்றி போற்றி. அனைவருக்கும் வணக்கம். குரு அருள் ஆஸ்ட்ரோ முத்து உங்களோடு. இன்றைய பதிவில் லக்ன சந்தி இது எப்படி ஏற்படுகின்றது, இந்த லக்ன சந்தி ஒரு ஜாதகருக்கு எது போன்ற பலன்களை தருகின்றது, இந்த லக்ன சந்தி ஏற்பட்டு விட்டால் என்ன செய்யலாம் அப்படிங்கிறது தான் இதனுடைய இன்றைய தலைப்பு. பார்த்துக்கோங்க. அதை பற்றிய ஒரு சிறிய விளக்கம் தான் இந்த பதிவு. அதாவது நம்ம ஜாதகம் பார்க்கும்பொழுது அந்த ஜாதகத்தை பார்த்துட்டு வரும்பொழுதே நம்ம வந்து பலன் சொல்வதற்கு முன்பே அதை வந்து பார்த்துருவோம். லக்னம் சந்தியில் இருக்குதுன்றதை உறுதிப்படுத்திடுவோம்னு வச்சுங்களேன். அப்படி உறுதிப்படுத்திட்டு நம்ம வந்து சார் உங்கள் ஜாதகம் லக்ன சந்தியில் இருக்குது, அதனால் வந்து பலாபலன்களை வந்து நம்ம சொன்னாலும் அது உங்களுக்கு சிறப்பாக ஒத்து வராது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லுவோம். அதை கேட்கின்ற நண்பர்கள் லக்ன சந்தினா என்னென்னு அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த சந்தேகத்தை வெளிப்படையாக கேட்டுடுவாங்க. அப்போ நம்ம அதுக்கான விளக்கத்தை கொடுப்போம். அப்போது இது போன்ற அமைப்புகள் இன்னும் பலருக்கு தெரியாமல் இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு புரிய வருது. ஸோ இதை நம்ம வந்து ஒரு பதிவாகவே நம்ம சேனலில் கொடுத்துருவோம், இது எல்லோருக்கும் தெரியட்டும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் தான் இந்த பதிவு அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. லக்ன சந்தி அப்படிங்கிறதுக்கு முதல்ல வந்து விதி அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதாவது ஜோதிடத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, ஒரு லக்னம் அப்படிங்கிறது ஏதோ ஒரு ராசியில் நிற்கும், எல்லோருக்கும் தெரியும். அந்த ராசியின் ஆரம்ப நட்சத்திர பாதத்தில் நிற்பதும் அதே ராசியின் ஒன்பதாவது நட்சத்திர பாதமான கடைசி நட்சத்திர பாதத்தில் லக்னம் நிற்பதும் லக்ன சந்தி அப்படின்னு சொல்லிட்டு விதி சொல்லுது. இந்த இரண்டு விஷயங்கள் தாங்க. ஒன்று, அது வந்து ராசியின் ஆரம்ப நட்சத்திர பாதத்தில் நிற்கிறது, இல்லை அப்படின்னாக்கா கடைசி நட்சத்திர பாதத்தில் நிற்கிறது. இந்த விதியை நம்ம கூர்ந்து கவனிச்சிட்டோம் அப்படின்னாக்கா லக்னம் சந்தியில் இருக்குதா அப்படிங்கிறத நம்ம வந்து உறுதிப்பட தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இது வந்து ஒரு எளிமையான விதி தான். சரி, இந்த லக்னம் அப்படிங்கிறது சந்தியில் நின்னா என்ன மாதிரியான ஒரு பலனை கொடுக்குது அப்படிங்கிறது அடுத்த கேள்வி இல்லைங்களா? கொஷினே நமக்குள்ளே அதுதான் வரும், அடுத்த கொஷின் அதுதான். ஸோ அது என்ன செய்யுது அப்படின்னாக்கா, லக்னம் அப்படிங்கிறது ஒரு ஜாதகரின் சிந்தனை, ஆன்மா, அவரின் நிறம், குணம், உருவம், அவர் எந்த இடத்துல இருப்பார் அப்படிங்கிற ஒரு இருப்பிடம், அவருடைய ஆயுள், ஆரோக்கியம், ஆன்மீகம், அவருடைய கௌரவம், புகழ், அந்தஸ்து அப்படின்னு சொல்லிட்டு ஏ டு இசட் ஒரு ஜாதகரை பற்றி சொல்லக்கூடிய ஒரு ராசி அப்படின்னாக்கா அது லக்னம் தான் பார்த்துக்கோங்க. சரிங்களா? அந்த லக்ன பாவம் வந்து இந்த மாதிரி சந்தியில் நிற்கின்ற பொழுது அது வந்து நாம் சொல்லுகின்ற அந்த பலன்கள் ஜாதகருக்கு ஒத்து வருவதில்லை அப்படிங்கிறது தான் இது தரும் நிலைப்பாடு பார்த்துக்கோங்க. சரி, அடுத்து ஒரு கேள்வி நமக்குள்ளே வரும். இந்த லக்ன சந்தி எதனால் ஏற்படுகின்றது அப்படிங்கிறது. அதாவது வந்து ஒரு லக்னத்தை ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறது டைம் தான் பார்த்துக்கோங்க. பர்த் ஆஃப் டைம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் இல்லைங்களா, பிறந்த நேரம். அந்த பிறந்த நேரம் தான் வந்து லக்னத்தை ஃபிக்ஸ் பண்ணுது. ஆக நாம் கொடுக்கின்ற அந்த நேரம் மிக சரியாக இருக்கணும். அப்போது நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்கா, நம்மளுக்கு வந்து பர்த் ஆஃப் டைம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கின்ற பொழுது நம்ம அப்பா அம்மா சொல்லியிருப்பாங்க, இல்லைனாக்கா பர்த்து சர்டிஃபிகேட்டில் அந்த டைம் போட்டிருப்பாங்க, இந்த டைமில் நீங்கள் பிறந்ததா அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்று நம்ம வந்து அத்தாரிட்டியாக வந்து நம்ம அதை எடுப்போம், ப பர்த் சர்டிஃபிகேட்டை எடுப்போம். இல்லை அப்படின்னாக்கா எங்கள் அம்மா சொன்னாங்க, அப்பா சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அதை சொல்லுவோம் இல்லைங்களா? இப்படி இது வந்து கொஞ்சம் தோராயமானதாக தான் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரிந்தது தான். இருந்தாலும் ரொம்ப ஒரு ஐந்து நிமிடம், ஒரு இரண்டு நிமிடம் அல்லது ஒரு பத்து நிமிடம் தோராயமாக இருக்கின்ற பொழுது அது பெரிய அளவிலான ஒரு வித்தியாசத்தை கொடுக்கறதில்ல. அதுவும் ஒரு வித்தியாசத்தை கொடுக்கும் அப்படின்னாலும் பலாபலன்கள் ஒரு எழுபது சதவீதத்துக்கு மேலே ஒத்து வந்துடும். ஆனால் ஒரு half an hour, one hour அப்படின்னு சொல்லிட்டு வேரியேஷன்ஸ் வருகின்ற பொழுது அந்த பலன்கள் நிச்சயமாக வந்து மாறிடும். அப்படின்றதுனால அது லக்னமே மாறிடும்னு வச்சிங்களேன். ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே டைம் முன்னாடி வந்தாலும் சரி, பின்னாடி வந்தாலும் சரி, அது லக்னத்தையே மாற்றி விட்டுரும். அப்போது ஜாதகரின் முதல்ல சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த சிந்தனை, குணம், நிறம் அப்படிங்கிறது எல்லாமே வந்து சுத்தமாக வந்து மாறிடும். அப்போது நம்ம சொல்லுகின்ற பலன்கள் எதுவுமே வந்து அவங்களுக்கு பொருந்தி வராது அப்படிங்கிறது தான் இதில் இருக்கிற நிலைப்பாடு பார்த்துக்கோங்க. இந்த லக்ன சந்தியில் இருக்கிறவங்க யாராச்சும் வந்து ஒருத்தவங்க வந்து ஜாதகத்தை கொடுத்து ஒரு பலாபலன்களை கேட்கின்ற பொழுது எதனா ஒரு விஷயத்தை வந்து அவங்க வந்து கேட்பாங்க. சார், நான் வந்து இந்த மாதிரி வந்து ஜாப் தேடிட்டுருக்கேன், அல்லது அலைன்ஸ் தேடிட்டுருக்கேன், எனக்கு எப்போ கல்யாணம் நடக்கும், அல்லது எப்போ எனக்கு வந்து வேலை கிடைக்கும் இப்படின்னு சொல்லிட்டு எதனா ஒரு விஷயத்தை கேட்பாங்க. அப்போ நம்ம அவங்களுக்கு வந்து அந்த டைமை வந்து நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்க வேண்டிய நிலைப்பாட்டில் ஜோசியர் இருப்போம். அப்போது அந்த டைமை ஃபிக்ஸ் பண்ணோம் அப்படின்னாக்கா நம்ம வந்து தசாபுத்தி அமைப்புகள், கோச்சாரம் இதுக்கெல்லாம் போவோம் இல்லைங்களா? அப்போது அந்த லக்னம் தப்பாக இருக்கின்ற பொழுது, தவறாக இருக்கின்ற பொழுது இது எல்லாமே வந்து மாறிடும் அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும் நண்பர்களே. இதில் இருக்கிற ஒரு சூட்சமம், இதுக்கு கொடுக்கின்ற பலன் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து அந்த ஜாதகருக்கு வந்து அது வந்து பர்ஃபெக்டாக பொருந்ததில்லை, நடக்கிறதில்ல அப்படிங்கிறது தான் இதில் இருக்கிற ஒரு நிதர்சனம் பார்த்துக்கோங்க. இப்போது இந்த லக்ன சந்தி அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரண ஜாதகத்தை பார்த்துருவோம். அப்போ தான் வந்து இந்த லக்ன சந்தி அப்படிங்கிறது கொஞ்சம் எப்படி இருந்தால் லக்ன சந்தி அப்படிங்கிறத கொஞ்சம் எளிமையாக நம்ம வந்து மனசில் வந்து புரிய வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு உதாரண ஜாதகம். இப்போது இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ஜாதகத்தை பாருங்கள். இது ஒரு ஆண்மகன் ஜாதகம். இவர் பிறந்தது இருபத்தி ரெண்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு, நேரம் எட்டு மணி பதினைந்து நிமிடம், இரவில் பிறந்திருக்கார். சரிங்களா? இவர் பிறந்தது அப்படின்னும்பொழுது லக்னம் தனுசு லக்னம். சரிங்களா? இவர் நம்ம என்ன விதி சொல்லியிருக்கோம் அப்படின்னாக்கா, ஒரு லக்னம் நின்ற நட்சத்திர புள்ளி அப்படிங்கிறது அது வந்து அந்த ராசியின் ஆரம்ப நட்சத்திர பாதத்தில் நிற்கக்கூடாது. அடுத்ததாக அந்த ராசியின் கடைசி நட்சத்திர பாதமான ஒன்பதாவது நட்சத்திர பாதத்தில் நிற்கக்கூடாது. இந்த இரண்டு விதிகளில் ஏதேனும் ஒரு விதி பொருந்தி வந்தாலும் அது வந்து லக்ன சந்தி அப்படிங்கிறத நம்ம வந்து உறுதிப்படுத்திடலாம். அந்த வகையில் இப்போது நம்ம கொடுத்துருக்க இந்த ஜாதகத்தில் லக்னம் தனுசு அப்படின்ட்டு எல்லாருக்கும் தெரியும். இப்போது அடுத்தது நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன நட்சத்திர பாதத்தில் இந்த லக்னம் நின்று இருக்குது அப்படிங்கிறது தான். இப்போது இந்த லக்னம் நின்ற நட்சத்திர பாதம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுகின்ற பொழுது மூலம் ஒன்றாம் பாதம், இது லக்ன சந்தி அப்படிங்கிறத எடுத்து சொல்லுது. சரிங்களா? இப்போது நம்ம இவருடைய குணம் அப்படின்ட்டு இவருடைய டேஸ்ட்டு, இவர் எப்படி இருப்பார், இவருடைய நிலைப்பாடுகள் எப்படி இருக்கும் அப்படின்றது எல்லாமே வந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்கா தனுசு லக்னத்தை பே பேஸ் பண்ணியே நம்ம வந்து பலன்களை சொல்லுவோம். ஆனால் ஒரு half an hour one hour முன்ன பின்ன அப்படின்னு சொல்லிட்டு வருகின்ற பொழுது இவருடைய லக்னமானது விருச்சிகத்தில் விழுந்துடும். சரிங்களா? அப்போது விருச்சிகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுகின்ற பொழுது இந்த கிரக நிலைகள் எல்லாமே சுத்தமாக வந்து மாறிடும், லக்னாதிபதி முதல் கொண்டு. அப்போது அனைத்துமே மாறிடத்தினால இதனுடைய பலாபலன்கள் சுத்தமாக மாறிடும். அப்போது அவர்கிட்ட நம்ம வந்து இதையும் வந்து நம்ம வந்து உறுதிப்படுத்தணும். அவர் விருச்சிக லக்னம் தானே அப்படிங்கிறதையும் நம்ம வந்து உறுதிப்படுத்தணும். அப்போ அதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறது அடுத்த கேள்வி இல்லைங்களா? அதுக்கு ஜாதகருடைய லைஃப்பில் என்னென்ன விஷயங்கள் நடந்தது அப்படிங்கிறது எல்லாத்தையும் நம்ம வந்து ஜோதிடர்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும். அது எல்லாத்தையும் அவருடைய லக்னத்தோடும் தசாபுத்தி அமைப்புகளோடும் பொருத்தி பார்க்கணும். அவருடைய உடன்பிறப்புகள், அவர் அவங்க வீட்டில் அம்மா அப்பா, அப்புறம் அவர் என்ன நிறம் குணம், இதெல்லாத்தையும் நம்ம வந்து கொஞ்சம் டைம் எடுத்து அதை வந்து அனலைஸ் பண்ணணும். அப்படி அனலைஸ் பண்ணுகின்ற பொழுது அவருடைய லக்னத்தை ஓரளவுக்கு வந்து தீர்மானித்திடலாம். அவருடைய பர்த் டைமையும் ஓரளவுக்கு வந்து நம்ம வந்து தீர்மானமாக இதுதான் உங்களுடைய பர்த் டைம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வந்துடலாம். அப்படி வந்துட்டு அவங்களுக்கு வந்து நம்ம வந்து ஒரு பலாபலன்கள் சொல்லுகின்ற பொழுது அது மிக சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய அனுபவ கருத்து பார்த்துக்கோங்க. சரிங்களா? இந்த விஷயங்களை உங்களுக்கு வரும் ஜாதகங்களில் அல்லது உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஜாதகங்களில் அல்லது உங்களுக்கே கூட இது போன்ற ஒரு அனுபவம் ஏற்பட்டிருக்கலாம். அதனால் வந்து உங்களுக்கு அந்த ஜோதிடம் அப்படிங்கிற அந்த கலையில் வந்து சின்ன சின்ன அனுபவங்கள் கிடைச்சிருக்கும். அந்த அனுபவங்களை நான் இந்த மாதிரி உணர்ந்தேன், இது இருந்தது, இது எனக்கு இந்த மாதிரி செய்தது அப்படிங்கிற உங்களுடைய அனுபவங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. சரிங்களா? அது மற்றவர்கள் பார்க்கின்ற பொழுது, ஓ, இந்த லக்ன சந்தி அப்படிங்கிறது வந்து ஒரு இம்பேக்டை கொடுக்குது, இதுக்கு நாம் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறத உணரச் செய்யும், பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஆக இன்றைய பதிவில் வந்து லக்ன சந்தி அப்படிங்கிறது அதற்கான விதிகளை சொல்லியிருக்கோம். எப்படி இருந்தால் அது வந்து லக்ன சந்தி அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். அடுத்ததாக அந்த லக்ன சந்தி இருந்தது அப்படின்னாக்கா என்ன செய்யலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கோம். சரிங்களா? இந்த பதிவு உங்கள் அனைவருக்கும் ஒரு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகின்றோம். ஓம் ஸ்ரீ ராஜகணபதி ஐயா அவர்களின் அருளோடும், ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரை சமேத ஸ்ரீ ஸ்ரீ அகத்தியர் ஐயா அவர்களின் ஆசியோடும் அனைவருக்கும் வாழ்வில் நலமும் வளமும் கிடைக்கப்பெற்று ஆனந்தமும் மகிழ்ச்சியும் என்றென்றும் நிலைத்திருக்கட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றிகள், வணக்கம்.